ஏங்க, எங்கள் சித்தப்பா வீட்டு பொண்ணுக்கு கல்யாணம் வருது, அதனால பணமாக வைக்கலாமா இல்லை நெகையை வைக்கலாமா?
ஏண்டி நெகை வைக்கிற வேலைக்கு நெகையா தான் வைக்கணுமா? ஆமா அதெல்லாம் போட்டோம். சித்தப்பா பொண்ணுன்றியே, அது எந்த வகையில சித்தப்பா பொண்ணு சொல்லு.
அட எதுக்கு இப்படி குதக்கமாக கேட்டு கிடைங்கிறீங்க? நாங்களாம் ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சியாட்ட வளர்ந்துட்டோம், எப்படியாவது ஒன்று அரை பவுன் நெகை வச்சிடலாங்க.
ஆமா சித்தப்பா பொண்ணுன்னு சொல்றியே, அது எந்த வகையில சித்தப்பா பொண்ணுன்னு சொல்லிட்டா நானு? உங்க அப்பாவுக்கு நாலாவது தலைமுறையில நாலாங்கால அஞ்சாங்காலையில வகையில வந்த உங்க சித்தி வீட்டு பொண்ணு உனக்கு சித்தப்பா வீட்டு பொண்ணா?
இங்க பாருங்க, சும்மா எங்கள் வீட்டில் எதனா ஃபங்க்ஷனு எதனா விசேஷம்னா மட்டும் எதனா ஒரு குதக்கமாக ஒரு கேள்வி கேட்கறதே பொழப்பா வச்சிருக்கிறீங்க நீங்கள்.
சரி சரி, உனக்கும் வேணாம் எனக்கும் வேணாம், நான் சொல்ற ஐடியாவுக்கு ஒத்துக்கிறியே போ.
நகை போடுறேன்னு சொல்லி ஒத்துக்கினாக்கா அந்த ஐடியாவுக்கு நான் ஒத்துக்குவேன். சொல்லுங்க.
பத்து பவுன் நகை நானே போடுறேன், நானே போட்டு அந்த பொண்ணை நானே கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஏன்னா உனக்கு தங்கச்சி முறை ஆகுது தானே, அதனால எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு நீ உன் ஆத்தா அப்பா வீட்டுக்கு கிளம்பிரு. பேசுடி, இப்ப வாய் திறந்து பதில் பேசு. உன் தங்கச்சி கல்யாணம் பண்ணிக்கணும்னு உடனே பேச்சு வரலையே உனக்கு. வந்துட்டா நகை போடு அது போடுன்ட்டு.